யூடியூப்பில் பணம் சம்பாதிக்கிறதுல ஒரு புது அப்டேட் கொடுத்துருக்காங்க. இனிமே வந்து உங்களுக்கு அந்த ஒரு நாள் first twenty four hours video publish பண்ணுறீங்களா, அதோட ரெவன்யூ வராமல் கூட போகலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்கள். நான் சைடில் ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன். தமிழில் யூடியூப்பை பற்றி சொல்லிக் கொடுக்குற சேனல்களில் ஃபஸ்ட்டு நம்ம சேனலில் தான் அந்த அப்டேட் அப்டேட் பண்ணுறோம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த அப்டேட் பண்ணுறது மட்டும் இல்லை, இந்த அப்டேட் எப்போ வரப்போகுது அப்படின்னா நாளை மறுநாள்லேருந்து, அதாவது மார்ச் பத்தாம் தேதியிலேருந்து தான் இந்த அப்டேட்டு யூடியூபே வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பத்தாம் தேதியிலேருந்து தான் இது நடைமுறைக்கு வரப்போகுது. மானிட்டைசேஷன் ஆன சேனலாக இருந்தால் இப்போ ஒரு வீடியோ எடுப்பீங்க. நான் இப்போ இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன், எடுப்பேன், எக்ஸ்போர்ட் பண்ணுவேன், எக்ஸ்போர்ட் பண்ணி எடிட் பண்ணிவிட்டு எக்ஸ்போர்ட் பண்ணிவிட்டு வீடியோவை அப்லோடு பண்ணுவேன். ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அப்லோட் ஆயிரும். அஞ்சு நிமிஷம் கழித்து பப்ளிஷ் பண்ணிடுவேன், அவ்வளோதான். ஓகேங்களா? இது பேசிக்காக உள்ளது. எனக்கு க்ரீன் டாலர் வந்துடும், மானிட்டைசேஷன் ஆனில் ஆன் பண்ணிடுவேன். எனக்கு இது இந்த இப்போ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க வரக்கூடிய ஒவ்வொரு வியூஸுமே விளம்பரம் வந்துச்சு அப்படின்னா எனக்கு ரெவன்யூ வந்துக்கிட்டு இருக்கும். இனிமேல் அப்படி கிடையாது. மார்ச் பத்தாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு அந்த க்ரீன் டாலர் வர்றது, உங்களுக்கு மானிட்டைசேஷன் அப்ரூவ்டுன்னு வர்றது இருபத்தி நாலு மணி நேரம் வரைக்கும் டைம் எடுக்கும். ஓகேங்களா? செக் பண்ணுறது. அதுக்காக எல்லா வீடியோவுக்குன்னு சொல்ல முடியாது. பர்டிகுலர் ஒரு சில வீடியோக்களுக்கெல்லாம் அவங்க அதை உங்களுக்கு மானிட்டைசேஷன் அப்ரூவ்டு கொடுக்க இருபத்தி நாலு மணி நேரம் வரைக்கும் டைம் எடுத்துக்குவாங்க. இப்போ உடனே உடனே வீடியோ எடுத்து பப்ளிஷ் பண்ணுற கிரியேட்டருக்கெல்லாம் என்ன அப்படின்னா வந்து அந்த ஒரு நாள் இன்றைக்கி எனக்கு இந்த வீடியோவுக்கு ஒரு பத்தாயிரம் வியூஸ் போகுதுன்னா கண்டிப்பாக வந்து அந்த பத்தாயிரம் வியூஸ்க்கு ரெவன்யூ வராது. ஓகேங்களா? மார்ச் பத்துக்கு மேலே உடனே பப்ளிஷ் பண்ணேன்னா நான் என்ன செய்யணும், வீடியோ எடுத்து அதை ப்ரைவேட்லேயோ அன்லிஸ்டட்லேயோ போட்டு வச்சு அந்த க்ரீன் டாலர் சிம்பிள் வந்ததுக்கு அப்புறமா மானிட்டைசேஷன் ஓகே ஆனதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் பப்ளிஷ் பண்ணால் மட்டும்தான் வரக்கூடிய ஒவ்வொரு வியூஸுக்கும் அதிக ரெவன்யூ கிடைக்கும். எடுத்தோம், எடிட்டிங் பண்ணோம், உடனே அப்லோடு பண்ணோம், உடனே பப்ளிஷ் பண்ணோம், அதாவது யூடியூப்பில் அப்லோடு பண்ணிவிட்டு உடனே பப்ளிஷ் பண்ணோம் அப்படின்னம்னா ரெவன்யூ வர்றது ரொம்ப சிரமம். கரெக்டாக இனிமேல் மார்ச் பத்தாம் தேதிக்கு மேலே செக் பண்ணிவிட்டு க்ரீன் டாலர் வந்ததுக்கப்புறமா பப்ளிஷ் பண்ணுங்கள். இல்லாட்டி ரெவன்யூ செம்மையாக அடி வாங்கும். இது பெரிய சேனல்களுக்கெல்லாம் கொஞ்சம் ரெவன்யூ கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேக்ஸிமம் பெரிய சேனல்கள்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னா பிஃபோர் பத்து வீடியோ அன்லிஸ்டடில் போட்டு தான் வச்சுருப்பாங்க, ஒவ்வொரு வீடியோ தான் பப்ளிஷ் பண்ணுவாங்க. இருந்தாலும் இது சொல்லணும்னு தோணுச்சு. இது மானிட்டைசேஷன் ஆனாத ஆகாத சேனல்களுக்கெல்லாம் இந்த அப்டேட் கிடையாது. மானிட்டைசேஷன் ஆன சேனல்களுக்கு ஃபஸ்ட் நம்ம சேனலில் தான் அப்டேட் பண்ணுறோம். உங்கள் சேனலுக்கு ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபரும் பத் நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸும் உடனே வேணும், மானிட்டைசேஷன் எனபிள் பண்ணணும்னா பெய்ட் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எண்பது ஐம்பத்தாறு பதினொன்று எண்பது நாற்பத்தி மூணுங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி.